ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலை இலைகளை வச்சு கருவேப்பிலை இலை சட்னி, எம்மியான டேஸ்டியான சூப்பரான சட்னி செய்ய போகிறோம். கருவேப்பிலை இலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து குழம்புல ரசத்தில் எதில் போட்டாலும் நம்ம வந்து எடுத்து தனியாக எடுத்து வச்சுருவோம். ஆனால் நம்ம இப்படி சட்னியாக செஞ்சு சாப்பிடும்போது அதனுடைய முழு சத்து முழு பயனும் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து இளநரைக்கெல்லாம் வந்து நல்லது. இது சின்னதுலேருந்தே நம்ம சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு வந்து இளநரை வந்து வராது. ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் நம்ம இந்த சட்னியை நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்திக்கலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை இலை சட்னிக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், புளி, உளுந்து, நிலக்கடலை, தேங்காய், வரமிளகாய்.
கருவேப்பிலை தழை சட்னி வணக்கிறதுக்கு நம்ம அடுப்புல பாத்திரம் வச்சாச்சு. அடுத்ததா வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். உளுத்தம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் அதுல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உளுத்தம் பருப்பு லைட்டா ப்ரௌனிஸ் ஆனதும் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வந்து நம்ம இதோட வறுத்து எடுத்துக்கலாம். 3 வரமிளகாய் அதை இதுல வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா எண்ணெயில வணக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற நிலக்கடலைய இதுல சேர்த்திக்கலாம். நிலக்கடலை
2 டேபிள் ஸ்பூன்.
அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற 1 கப்பு தேங்காய் துருவையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாகவும் கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வணக்கி விடும்போது அடுப்பை வந்து சிம்ல வச்சு வணக்கி விடுங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழ சைஸ்ல பாதி அளவு. கருவேப்பிலை இலைகளை நான் இதோட சேர்த்துக்கிறேன். 30 கொத்து கருவேப்பிலை இலைகளை நான் உருவி எடுத்து இதோட சேர்த்துக்க போறேன். நீங்க வந்து தாராளமாவே கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இந்த மெத்தட்ல நம்ம செய்யும் போது உங்களுக்கு வந்து எந்த விதமான கசப்போ இல்ல ஒரு கச்சல் அடிக்கிறதோ அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதனால நீங்க பயப்படாம தாராளமாவே நீங்க கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம்.
இதை வந்து எண்ணெயில லைட்டா வறுபட்டா போதும். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம விட வேண்டியதில்லை. கருவேப்பிலை இலைகளை போட்டு 2 நிமிஷத்துல அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்க வந்து மறக்காம இதை செய்யும் போது சிம்ல தான் இருக்கணும் அடுப்பு. இதற்கு வந்து நீங்க கருவேப்பிலை இலை வந்து ஃப்ரெஷ்ஷா எடுக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ இதை எடுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எம்மியான சூப்பரான கருவேப்பிலை சட்னி ரெடி பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பும் தண்ணியும் ஊற்றி நான் அரைச்சி எடுத்துட்டேன்.
இந்த கருவேப்பிலை சட்னிக்கு வந்து சாப்பாட்லேயும் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே இது வந்து சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ பிளேட்டில் சாப்பாடு போட்டாச்சு. சட்னியை நம்ம போட்டுக்கலாம். இந்த சட்னியோட அந்த சாப்பாட்டையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கருவேப்பிலை சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்மளுக்கு கருவேப்பிலையோட ஸ்மெல்லே தெரியல. நிலக்கடலை உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கறதுனால அதனுடைய ஸ்மெல் தான் வந்து வருது. தினமும் ஒரு உணவு. இன்றைக்கு கருவேப்பிலை chutney. Okay friends, bye bye. திருப்பி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.